ஹாய் உறவுகளே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ப்ளவுஸுக்கு கை வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கோம். அது வந்து நம்ம கட் பண்ணாமல் நேராக அளவெடுத்து உயரத்தையும் அகலத்தையும் அளவெடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இப்போ எப்படி லைனிங்கை தச்சுட்டு அதுக்கப்புறம் கை நம்ம ஸ்லீவ் வெட்டி ப்ளவுஸில் ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதோட மறக்காமல் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. நம்ம வீடியோ பார்க்கும் அனைத்து உறவுகளும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி நம்ம வந்து ப்ளவுஸ் கை தைக்கிறது, பத்தாமல் இருந்தால் கூட நம்ம வந்து கல்லி கொடுத்து எப்படி தைக்கிறது, எப்படி நம்மளுக்கு உயரம் பத்தலை அப்படின்னா நம்ம எது மாதிரி ஜாயின் பண்ணி கை தைக்கிறது அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நான் விவரமாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம கை லைனிங் தான் தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கையை வந்து நம்ம ஜருக பார்டர் இருக்குது பாருங்க, இது வந்து நல்ல பக்கம் எது கெட்ட பக்கம் எதுன்னு ஃபஸ்ட்டே நம்ம பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு இப்போ கையோட அளவுக்கு நம்மளுக்கு இந்த கிளாத் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் தச்சுக்கணும். ஃபஸ்ட்டே நம்ம தச்சுக்கிட்டா தான் லைனிங் கொடுத்து பெரட்டும் போது கரெக்டாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் தச்சுக்கணும். ஓகே, தச்சு பழகிட்டோம் அப்படின்னா ரொம்ப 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 ஈஸியான ஒரு தையல் வேலை தான் இது. இது கிளாத் வந்து உறிஞ்சிக்கிட்டே வருது இல்லையா, அதனால் இன்னொரு தையல் நம்ம போட்டுக்கிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நம்ம தச்சுக்கணும். அப்படியே ஒரு அமுக்கு தையல் ஒன்று போட்டுக்கலாம். இப்போ மீத கிளாத்தை வந்து நம்ம வெட்டிக்கலாம். இப்படி பிடிக்கும்போது நம்மளுக்கு அளவுகள் கரெக்டாக இருக்குது. இப்போ கரெக்டாக இருக்கா? இப்போ அப்படியே நம்ம நேராக ஒரு தையல் போட்டுக்கலாம். நூல் வேறு அடிக்குது.
தைக்கும் போதே நம்மளுக்கு துணி வந்து கரெக்டாக எந்த துணியும் இழுக்காமல் நம்ம தைச்சோம் அப்படின்னா பார்த்தா அளவு கரெக்டாக வந்துச்சுன்னா இழுக்காமல் தைச்சாலே நம்மளுக்கு கரெக்டாக அளவு வந்துடும். ஓகே, இப்போ அப்படியே இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு ஜாயிண்ட் கொடுத்துருக்கோம் இல்லையா, அது உள்ளே போயிடுச்சு. இந்த ஜாயிண்ட் வந்து உள்ளே போயிடுச்சு. அப்படியே இப்படி பரட்டிக்க வேண்டியதுதான். நம்ம வந்து கைக்கு வந்து அந்த லேஸ் கொடுக்க போகிறோம். இல்லைன்னா நம்ம பைப்பிங் மாதிரி இந்த துணியை நம்ம இப்படி இப்படி விட்டோம்னா பைப்பிங் மாதிரி வந்துடும். நம்ம வந்து லேஸ் கொடுக்க போகிறோம். இதில் ஒரு அமுக்கு தையல் ஒன்று போட்டுக்கிறோம். லைனிங்கை நல்லா உள்ளே இழுத்துக்கிட்டு தையல், ஒரு தையல் போதும். அச்சாச்சா இப்படி மடிச்சுக்கணும். மடிச்சுக்கிட்டு சமமாக வச்சுக்கணும். முன்ன பின்ன இல்லாமல் நல்லா இப்படி வச்சுக்கிறணும். நம்ம அளவு ப்ளவுஸை எடுத்துக்கிறோம். ரொம்ப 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 ஈஸியான மெத்தட் தான் இது. உங்களுக்கு கையோட அளவுக்கும் இதுக்கும் கொஞ்சம் இருக்குது. எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் வந்து தையலுக்காக விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ இந்த ஒட்டு கொடுத்துருக்கோம் இல்லையா, இது வந்து பின்னாடி பக்கம் வர மாதிரி நம்ம அக்காவத்தை எடுத்துக்கணும். இப்போ எங்கிட்ட எடுக்கணும்? இந்த சைடு நமக்கு எடுத்துக்கணும்.
அவ்வளோதாங்க. இப்போ அப்படியே ஒரு அமுக்கு தையல் போட்டுறணும். தையல் போட்டோம்னா நம்மளுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தைச்சிருவோமா? வாங்க. ஏன் இந்த தையல் போடுறோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இந்த நூல் பிசுறு வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தையலை போட்டுக்கிட்டு தைச்சா நம்மளுக்கு அப்படியே படிமானமாக தைக்கலாம். அதுக்காக தான் இந்த தையல். ஏன்னா இந்த கிளாத் வந்து ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டே வரும். இப்போ அப்படியே நம்ம சமமாக இப்படி வச்சுக்கிட்டோம் இல்லையா? ரொம்ப ஈஸியான மெத்தேடு. கை அப்படியே ஒரு தையல் கொடுத்துக்கணும். இப்போது இந்த லேஸ் வந்து நம்ம வச்சு தைக்கணும். எப்படி வச்சு தைக்கணும் அப்படின்னா, நம்ம ஒரு நாலு விரக்கடை விட்டுக்குவோம் இந்த இடத்துல, ஏன்னா கை ஜாயிண்ட்டுக்காக. அப்புறம் இந்த இடத்துலையும் விட்டுக்குவோம். இது கை குத்தாமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக. மூணு இருந்துருச்சு. இது இந்த கையில் எப்படி தைச்சிருக்கோமோ அதே மாதிரி தான் இந்த கைக்கும் நம்ம தைக்கணும். எப்படி தைக்கிறோன்னா அதே மூணு இன்ச் நம்ம விட்டுக்கணும்.
இதுலேருந்து ஒரு மூணு இன்ச்சுக்கு ப்ளவுஸ் வந்து பெரிய ப்ளவுஸாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நம்ம இந்த லென்த்தில் வந்து கொஞ்சம் அதிகமாக விட்டுக்கிறோம். ஓகே, அப்படியே திருப்பிக்கணும். இப்போ ரெண்டு கையும் நம்ம தச்சிட்டோம். ரெண்டு கையும் தச்சிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம ஜாக்கெட்டில் எப்படி வச்சு தைக்கிறது அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். பாருங்கள், தச்சாச்சா? இப்போது இந்த கை வந்து எப்படி தைக்கிறதுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படி போட்டுக்கணும். நம்ம எந்த பக்கம் கவர் தட்டு எடுத்திருக்கோங்கிற கை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து இருக்கும். எப்படி கை எந்த சைடில் நம்மளுக்கு இருக்குன்னா இப்படி இருக்கும். இப்போ இது வந்து நம்மளுக்கு மின் பக்கம். அப்போ அப்படி சமமாக அப்படி போட்டுக்கிட்டு இது மாதிரி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இந்த இடத்துல ஒரு அடையாளத்துக்காக அப்படியே இந்த ஷோல்டரில் வந்து பின்பக்கமாக நம்ம கையை மட்டும் லைட்டாக இழுத்துக்கிட்டு இதை குளிர கொடுக்கணும். கீழ் துணியை வந்து குளிர கொடுத்து தைக்கணும். அப்படியே இந்த பக்கம் பரட்டி போட்டுக்கணும். அவ்வளோதான். இப்போ கை நம்ம தச்சிட்டோம். கையே தச்சிருக்கோம். அப்படியே மடித்து அளவு பார்ப்போம். நம்ம இப்படி ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதில் ஏதாவது கூட இருந்தால் இப்போவே நம்ம அதை பிடிச்சிக்கணும். அதுக்காக கரெக்டாக இருக்குது நம்மளுக்கு. இப்போ கொஞ்சம் நம்ம முன்பக்கத்தில் கூட இருக்குங்கிறதுனால நம்ம இந்த சைடு இப்படி வருது இல்லையா, இதில் வந்து நம்ம ஒரு ஜாயின் போட்டுக்கணும். ஒரு டாட் போட்டுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஓவர்லாக் போட்டுக்கிறோமா, ஏன்னா நம்ம பிரிஞ்சுக்கிட்டே வரோம் இல்லைன்னா. சரியா இருக்கா? இப்போ இந்த லைன் அப்படியே நம்ம ஓவர்லாக் போட்டுக்கிறோம்.
இப்போ ஏன் நம்ம தச்சுட்டு கை மட்டும் ஃபஸ்ட்டு ஓவர்லாக் போட்டுக்கிறோம் அப்படின்னா, அது துணி வந்து அப்படியே மேலே வச்சு தானே நம்ம தைக்கிறோம். தச்சு பெரட்டி தைச்சோம்னா நம்ம ஓவர்லாக் போடுறது போட வேண்டிய அவசியம் இல்லை. பிசுறு தெரியாமல் பெரட்டி தைச்சிருந்தோம்னா, நம்ம பிசுறு அப்படியே மேலே வச்சு தைச்சதுனால நம்ம கையோடு அதுக்கு ஒரு ஓவர்லாக் கொடுத்துக்கிட்டோம்னா துணி பிரியாமல் இருக்கும். இல்லைன்னா நார் நாராக நம்மளுக்கு எடுபட்டுக்கிட்டு வரும். அதுக்காக கையை ஃபஸ்ட்டு நான் வந்து ஓவர்லாக் போட்டுக்கிட்டு தச்சுட்டேன். தச்சுட்டு ஓவர்லாக் போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது மாதிரி நம்ம செய்கிற வேலைகளை கரெக்டாக நம்ம இந்த இந்த மாதிரி செஞ்சு கொடுத்த தச்சு கிளியராக தச்சு கொடுத்தோம் அப்படின்னா கஸ்டமர் வந்து நம்மளை தேடி வந்து கொடுப்பாங்க. இப்போ ஓவர்லாக் போட்டாச்சு பாருங்கள். மறுபடியும் இப்போ நம்ம வந்து இந்த ஷோல்டர்லலாம் கொஞ்சம் கொஞ்சம் பிசுறுகள் இருந்துச்சு, அதெல்லாம் வெட்டி விட்டுட்டு ஷோல்டர்லையும் ஜாயின் பண்ணிக்கிட்டு நம்ம ஓவர்லாக் போட்டுக்கிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முன்பக்கம் கழுத்து ஒரு பக்கம் லேஸ் வச்சுருக்கோம், இன்னொரு பக்கம் வந்து சாதாரணமாக நம்மளுக்கு புடவை மறைச்சிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நான் லேஸ் வைக்கலை. அந்த பக்கம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டு வைக்கலை. தேவைப்பட்டால் கஸ்டமர் வந்து ஒரு சில கஸ்டமர் வந்து ரெண்டு பக்கமும் எனக்கு வச்சு கொடுத்துருங்க அக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க எனக்கு ஒரு பக்கம் போதும் அப்படின்ட்டாங்க. அதனால் நான் ஒரு பக்கம் மட்டும் லேஸ் வச்சு தச்சிருக்கேன். இப்போ ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே மடித்து கையோடு இடுப்போடு சேர்த்து நம்ம அளவு பார்த்துக்கிறோம். அளவு பார்க்குறப்ப நம்மளுக்கு கையில் வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவு இருந்தால் நம்ம அளவு எடுத்துக்கலாம், இல்லைன்னா தோராய அளவாக ஃபஸ்ட்டு பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தச்சுக்கலாம். நான் அதனால தான் இப்போ ஃபஸ்ட்டு ஒரு தோராயமாக பிடிச்சிக்கிருவோம் அப்படின்ட்டு இப்போ நான் பிடிக்கிறேன் பாருங்க. இது மாதிரி நம்ம ரொம்பவே ஈஸியாக நல்லா நிதானமாக தச்சு நல்ல ஒரு கஸ்டமருக்கு வந்து அவங்க கஸ்டமர் எப்படி விரும்புகிறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம தச்சு கொடுத்தோம்னா நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, நம்ம தச்சு கொடுக்கலாம். பெண்களுக்கு வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு தொழில், சுய தொழிலுங்கிறது என்னுடைய வேலை வந்து தையல் வேலை. நான் அதனால தான் ஒவ்வொரு பதிவுலையுமே நம்ம வந்து பெண்களுக்கு ஒரு கைத்தொழில் கட்டாயம் வேணும் அப்படின்னு என்னுடைய அனுபவத்தை வச்சு தான் நான் வந்து சொல்லுவேன். அது மாதிரி தான் நான் சொல்கிறேன். இப்போ பெண்களாகிய நம்மளுக்கு இப்போ இருக்க விலைவாசி அடிப்படையில் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு கைத்தொழில் வேணும். அதனால் ஏதாவது ஒரு கைத்தொழில் நம்ம கற்றுக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு என்னுடைய அனுபவத்தை வச்சு தான் நான் மக்களாகிய உங்களுக்கு என்னோடய ஃப்ரெண்டுகளுக்கும் நான் சொல்லிக்கிறது. இப்போ நான் வந்து ஒரு தோராயமாக அளவு வச்சு பிடிச்சிக்கிட்டேன். இப்போ அளவு ப்ளவுஸை வச்சும் பார்க்குறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட இருக்குது. இன்னும் நம்ம வந்து டாட் போட்டு தைக்கும்போது நம்மளுக்கு சரியாக இருக்கும். அது மாதிரி இப்போ தைச்சிட்டு நம்ம ஓவர்லாக் போட்டுக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம வீடியோவை அதுக்கு முன்னே நூல் வேறு பிடி பிரிஞ்சுக்கிருச்சு. இப்போ அது ஊசியில் நூலை கோர்த்து இப்போ தைக்கிறேன் நான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு வந்து நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவாக பார்த்தாவே போதும். வீடியோ பார்க்குற அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. நம்மளுடைய வீடியோவையும் பயனுள்ள வீடியோ தான் நான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் லைனிங் ப்ளவுஸ் வந்து நம்ம இப்போ தச்சுக்கிட்டோம். இது மாதிரி தைக்க தெரியாதவங்க கூட இந்த வீடியோவை கவனமாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும், தச்சு பழகிக்கலாம். நம்ம தையல் தொழில் வந்து ஒரு கலை. தையல் கலையை நம்ம ஒவ்வொரு நம்மளுக்கு ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக நான் அந்த கற்றுக்க வர்றவங்களுக்கு நான் வந்து அவங்களுடைய ஆர்வத்துக்கு மதிப்பு கொடுத்து நான் வந்து தையல் சொல்லி கொடுப்பேன்.
எனக்கு வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல் வீடியோவாக பார்த்தாலே போதும், ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம லைனிங் ப்ளவுஸ் தைச்சிட்டோம். கற்றுக்கிறவங்க ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். நான் இப்போ தைச்சிட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் நான் வந்து வெட்டி எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு கையோட இடுப்புக்கு சேர்த்து ஒரு ஓவர்லாக் போட்டுக்கலாம். ஓவர்லாக் போட்டு இப்போ நம்மளுக்கு ப்ளவுஸ் ரெடி ஆயிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இந்த வீடியோ பார்த்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மக்களாகிய நீங்கள் என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து நீங்கள் நம்ம வீடியோவை பார்த்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா நானும் இந்த யூடியூப்பில் ஜெயிச்சு வந்துடுவேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் நம்ம வீடியோவை வந்து நீங்கள் கட் பண்ணாமல் இழுத்து விடாமல் ஃபுல் வீடியோவாக பாருங்கள். ஓகே, வீடியோ பார்க்கும் அனைத்து உறவுகளுக்கும் மிக்க ம நன்றி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்கள். ஓகே பாய். மீண்டும் நம்ம இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உறவுகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இப்போ பாருங்கள், நான் தச்சு முடிச்சிட்டேன். எனக்கு தெரிஞ்சதுனால, தைக்க தெரிஞ்சதுனால நான் வந்து தச்சுக்கிட்டேன் பார்த்தீங்களா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு மனசு சந்தோஷமாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பெண்களுக்கு பயனுள்ள பதிவு.